நமஸ்காரம். பொதுவாகவே நம்மளுடைய ஜாதக ரீதியாக நிறையா பிரச்சனைகள், தோஷங்கள் அப்படிங்கிறது வந்து உண்டு. அந்த பிரச்சனை தோஷம் இருக்கிறதுனால நம்மளுடைய வாழக்கூடிய அந்த நாட்கள்ல நிறையா பிரச்சனைகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதும் உண்டு. அதில் சில பிராயசித்தங்கள், பரிகாரங்கள் செஞ்சு நம்ம அதை தோஷத்துடைய வீரியத்தை கம்மிப்படுத்தி இந்த ஜென்மத்தை வந்து நம்ம கடத்தி முடித்து அடுத்த ஜென்மத்துக்கு போகிறதுன்றது ஒரு நார்மலான ஒரு சாஸ்திரம். இது எல்லாருமே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சாஸ்திரங்கள். பட் ஆனால் அது வந்து சரியே பண்ண முடியாத தோஷம் அப்படின்னு நிறையா தோஷங்கள் இருக்குது. நம்மளுடைய மனசாட்சிக்கு விரோதமாக நம்மளுடைய மனசாட்சியை கொன்னுட்டு நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியத்துக்குமே வந்து எந்த பிராயச்சித்தமும் கிடையாது, எந்த பரிகாரமும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி பார்த்தேன் அப்படின்னா நம்மளுடைய நாட்டில் நிறையா நடக்கிறது நிறையா பிராணிகளை நம்ம வந்து கொல்றது. உதாரணத்துக்கு ரீசெண்டாக நான் பார்த்தேன், பாம்பு வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து அடித்து கொன்னுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஒன்றா தூக்கி போட்டுடுறாங்க, இல்லைனா வந்து எரிச்சிடுறாங்க. இல்லைனா வந்து நாயை வந்து தூக்கி போடுறது, மேலேருந்து கீழே போடுறது, நாயோட கை காலை உடைக்கிறது, அதை கொல்றது. இப்போ நம்ம தான் நிறையா வந்து என்விக்கு மாறிட்டோம். ஸோ நிறைய பேர் வந்து மாடு, ஆடு, அப்புறமா வந்து மீன், பன்றி, இந்த மாதிரியான உயிரினங்களை வந்து நம்ம கொன்று அதை வந்து நம்ம ஆகாரமாக வந்து சாப்பிட்றது. ஸோ இது எல்லாமே வந்து என்னதான் சாஸ்திரத்தில் ஒரு ஓரமாக ஒரு டவுட்டில் சொல்லியிருந்தாலும் ஆக்சுவலாக வந்து சாஸ்திர பிரகாரம் அது எல்லாமே வந்து தப்பு தான், தப்பான ஒரு விஷயம்தான். அது பண்ணுறதுனால நமக்கு எவ்வளோ எந்த விதமான பிராயசித்தங்கள், எவ்வளோ ஹோமங்கள் செஞ்சாலுமே வந்து அதுக்கு பிராயசித்தமே கிடையாது, அதுக்கு பரிகாரமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி நான் ரீசெண்டாக இங்கே பார்த்தது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல பாம்பு வந்தது. அதை வந்து ஆக்சுவலாக துரத்தி விட்டு இருக்கலாம், இல்லைனா ஃபயர் ஆஃபீஸில் இன்ஃபார்ம் பண்ணி தான் வந்து வாங்கிட்டு போயிருப்பாங்க, எங்கேயாவது ஃபாரஸ்ட்டில் விட்டுருப்பாங்க. ஸோ பொதுவாக நம்மளுடைய ஜனங்க எல்லோரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை அடித்து அதை வந்து கொன்னுட்டு அதுக்கப்புறமா அதை எரிச்சிடுறதோ தூக்கி போடுறதோ இது மாதிரி அன்றைக்கி வந்து நடந்தது. ஸோ அதோடைய இந்த மாதிரிலாம் பண்ணால் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து நமக்கு கடவுள் வந்து உடனே வந்து தண்டனையை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு சாஸ்திரம் இருக்காம். ஸோ நம்ம ஜாதகத்தில் என்னதான் வந்து ராகுனாலேயோ கேத்துனாலேயோ உபத்திரவங்கள் இல்லாமல் இருந்திருந்தாலும் கூட இந்த மாதிரியான பாபங்கள் செய்யும் போது இன்ஸ்டண்ட்டாக நம்ம இந்த ஜென்மத்திலே நம்ம இந்த உயிர் இருக்கும்போதே நம்ம வந்து அந்த பாபங்களை வந்து அனுபவிப்போம் அப்படின்ற மாதிரி சாஸ்திரம் சொல்லுதான். ஸோ அதனால மேக்சிமம் யாரும் அவங்க அவங்களுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத செயல்கள், இந்த மாதிரியான ஜீவராசிகளை கொன்றது, இந்த மாதிரியான பாபத்தை வந்து செய்யறதுங்கிறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க ஒன்று. அடுத்தது வந்து நிறையா விதமான கர்மாக்கள் அப்படிங்கிறது உண்டு. அதில் இந்த ஷோடச கர்மா, அதுக்கப்புறமா வந்து இந்த பஞ்சமகா பாதகம், இது மாதிரிலாம் உண்டு. இந்த பஞ்சமகா பாபம் அப்படிங்கிறது எந்த பிராயசித்தம் பண்ணாலுமே அதுக்கு வந்து பரிகாரமே ஆகாதான், அதுக்கு வந்து சொல்யூஷனே வராதான். அது பாபம் பாபம் தான், அதோடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம அனுபவிச்சே தான் ஆகுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சாஸ்திரம். ஸோ அது வந்து ஸ்டாண்டர்டாக சிலது வச்சுருக்காங்க. அதில் கோ வதம் உண்டு, மாடை வந்து வதம் பண்ணுறது, இந்த மாதிரி சில ஜீவராசிகளை வந்து நம்ம வதம் பண்ணுறது. அது வந்து இப்போது நம்ம அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. நம்ம இருக்கிறது கலியுகம் அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் வருஷத்துல மனுஷனே மனுஷனை கொன்று அதை வந்து மாம்சமாக சாப்பிட்றதுக்கு கூட சான்சஸ் உண்டு. ஏன்னா அது இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரியான ஃபார்முலா இருந்தது. இப்போ கூட காட்டில் காட்டுவாசிங்க பண்ணுற அது ஒரு ஃபார்முலா. அது இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளுடைய நகரப்புறத்துக்கும் வந்துடும் அப்படின்ற மாதிரி சில அறிகுறிகளும் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த நரபலி சொல்லுவா, அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்களையோ இல்லைன்னா வந்து ஜீவராசிகளையோ வந்து ஹவனத்தில் போடுறது, ஹோமத்தில், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு மெத்தடு. ஆக்சுவலாக அது எல்லாமே தாந்திரிக்கும் மாந்திரிக்கும் தாண்டி இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அதெல்லாம் பண்ணுறதுனால நம்மளுடைய வம்சமும் சரி நம்மளும் சரி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். இப்போ பண்ணும்போது வேணால் நம்ம வந்து சுகவாசியாக இருக்கலாம், அந்த சுகத்தை வந்து அனுபவிக்கலாமே தவிர இதுக்கப்புறமா அடுத்த ஜென்மம் ஒன்று வரும்போதோ இல்லை அடுத்த ஜென்மம் தானே அது நமக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு சொல்கிறவாளுக்கு நம்மளுடைய ஜென்ரேஷனே நம்மளுடைய குழந்தைங்களே வந்து அது வந்து இன்ஸ்டண்ட்டாக அதை அனுபவிப்பாங்க. அவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம பார்த்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை கூட கடவுள் கொடுத்துருவாரு. ஸோ அதனால இந்த மாதிரியான பாபங்களை மேக்சிமம் நம்ம வந்து கம்மி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுறது. இது வந்து ஜோதிஷத்தையும் தாண்டின ஒரு விஷயம். அதனால இதுல எந்த அதாவது இதெல்லாம் பண்ணாதான் ராகு கேது தோஷமாவே வந்து ஆக்சுவலாக நம்மளுடைய ஜாதகத்துல வரும். அது பண்ணாமல் இருந்துட்டோம்னா இந்த பிரச்சனையே இருக்காதுங்கிறதுனால நான் இந்த வீடியோ மூலியமா அதை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ யாருமே வந்து வாண்டடா மனசாட்சிக்கு விரோதமான எந்த ஒரு செயலும் பண்ணாமல் இருக்கணும். இந்த மாதிரி எந்த ஒரு ஜீவராசியையும் வந்து நம்ம பலி கொடுக்காம இருக்கணும். அவங்கெல்லாம் வந்து அதாவது தேவதைகளுக்கு சமமா இந்த மாதிரியான எல்லா ஜீவராசிகளுமே. அப்படிப்பட்ட அந்த தேவதைக்கு சமமான ஜீவராசிகளை நம்ம வந்து கொல்லும் போதோ நம்ம அதை மாம்சமா வந்து சாப்பிடும்போதோ அதோடைய நெகட்டிவ் இம்பேக்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியான செயல்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஸோ மேற்கொண்டு இன்னும் நிறையா இந்த மாதிரியான வீடியோக்களை நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.